அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ என்னாச்சு அப்படின்னா, டிஎம்கே IT wing வந்து கதர் கதன்னு கதறி இருக்காங்க. நம்மள்ட்ட அந்த எக்ஸ்க்ளூசிவ் ஆடியோ வந்து சிக்கியிருக்கு. அதில் என்ன கதறாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து சொல்கிறாரு, பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை வந்து தகர்ப்பேன்னு சொல்கிறாரு. ஐயோ சீமான், ஐயோ சீமான் அப்படின்னு சொல்லி இவனுங்க டிஎம்கே ஐடி விங்காரன் கதறாங்க. இன்னொரு பக்கம் அந்த யூடியூப் போட்ட சாப்பிடுங்கிற மானம் கட்டவன், ரோசம் கட்டவன், வெக்கம் கட்டவன் அர்ஜுன் சம்பத்தில் வந்து அப்படியே கீழே விழுந்தா பாருங்க, அந்த நாய் வந்துட்டு சீமான் எப்படி இப்படி பேசலாம், பார்ப்பான் பாரதி பார்ப்பான் பார்ப்பான், அதனால சமமாக பார்ப்பான், அதனால பார்ப்பான் எப்படி சீமான் சொல்லலாம், ஐயையோ அம்மம்மா அப்படின்னு கதறு கதன்னு கதறான். பாரதி பார்ப்பானா, அது எப்படி பாரதி பார்ப்பான், ஐயோ இப்போ சீமான் ஆர்எஸ்எஸ் கைக்குள்ளே அப்படின்னு சொல்லி இந்த நான் தான் முதல்ல ஸ்மெல் பண்ணேன். அந்த யூடியூப் போட தான் ஸ்மெல் பண்ணானா சீமான், ஐயோ பாஜகவோட பிடிஎம்னு இவன் தான் ஸ்மெல் பண்ணானா. அது பாருங்க உறுதியாயிருச்சு உறுதியாயிருச்சு. அந்த மேடையில் போய்கிட்டு பெரியாரை வந்து எப்படி அவன் அப்படி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த யூடியூப் போட அண்ணன் சீமான வாடா போடான்னு அந்த நாயை என்ன வழக்கு கொடுத்தாலும் என்ன அந்த அதாங்க இந்த திமுக பின்னணியில் இருக்கனால இது பண்ணுறான். அவன் ஒரு பக்கம் கதறு கதன்னு கதறான், இன்னொரு பக்கம் அந்த ஸ்ரீவித்யா அப்படிங்கிற ஒரு ஐயோ ஐயோ அது ஒரு ஓசி சோறு சுபேர பாண்டியனோட ஒரு அல்லக்கை அது வந்து சொல்லுது, பாரதியை வந்து பாட்டன் எப்படி சீமான் சொல்கிறாரு. இந்த ஸ்ரீவித்யாவுக்கு என்ன பிரச்சனைனா, பாரதியா நான் சீமான் பாட்டன் சொல்கிறது, நாம் தமிழர் கட்சிக்காரங்களா பாட்டன் சொல்கிறது அதுக்கு வலிக்குது. இப்போ அண்ணன் சீமான் மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் பாட்டன் ஓட்டினேன், இந்த கூட்டமெல்லாம் வந்து எப்படி பாரதி உனக்கு பாட்டன் ஆனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நான் சொன்னேன், ஈவேரா வந்து தமிழை பழிச்சவர், தமிழை வந்து சனியன்னார், தமிழை காட்டு மிராண்டினார், தமிழை பேசாத அப்படின்னாரு. அவரே எனக்கு தந்தையாக இருக்கும்போது ஏன் வந்து பாட்டை வந்து எனக்கு பாரதியார் கூடாது, செந்தமிழ் நாடுன்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொன்னால் பாரதி எனக்கு ஏன் பாட்டனா இருக்கக்கூடாது? நான் அறிந்த மொழிகளிலே நாம் அறிந்த மொழிகள் தமிழ் மொழி போல் இனிமையான மொழி எங்கும் காணோம்னு பேசின பாரதி எப்பட்றா எனக்கு பாட்டனார் கூடாதுன்னு கேட்டார்ல, அதை எப்படி சீமான் வந்து கேட்கலாம் அப்படின்னு இந்த ஒரு ஸ்ரீவித்யா இவங்கெல்லாம் வந்து கடந்து உருள்றாங்க. அப்புறம் இந்த திருமுருகன் காந்தி அது வாடகை வாங்கி அதை பற்றி நம்ம பேசவே கூடாது. அது என்னென்னா அந்த பேட்டாவுக்கு வாங்கி பேட்டா திமுககாரங்க பேட்டா கொடுத்துருவாங்க, அந்த பேட்டாவை குலைக்கக்கூடிய ஒரு வேட்டை நாய் தான் அந்த திருமுருகன் காந்தி. இந்த கும்பல்லாம் கதறு கதன்னு கிடது. சீமான் வந்து பிஜேபி மேலே ஏறிட்டார், சங்கி சொங்கி அப்படின்னு. அப்படியே கட் பண்ணால் நேற்றுக்கு அண்ணன் சீமான் அவர் திருச்சி அந்த இதில் வந்து பேசுகிறாரு கூட்டத்தில், அதில் சொல்கிறாரு ஒரு விஷயத்த, சிவனும் முருகனும் இந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அர்ஜுன் சம்பத் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஒரு பதிவை வந்து நல்லா பாருங்கள். ஒரு பக்கம் திமுககாரங்க திக கும்பல் அண்ணன் சீமான சங்கிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்த சங்கியா இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத் என்ன சொல்கிறாருன்னா, சீமான அந்த கருத்து சொன்னோடனே சிவனும் முருகனும் வந்து தமிழர் தான், இந்து கடவுள்னு நீ எப்படா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளருக்கு சீமான் அவர்கள் நான் வந்து விவாதம் பண்ண நான் அழைப்புடுறேன்ட்டு அர்ஜுன் சம்பத் போட்டிருக்காப்புல. அதற்கு முன்பு நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் தமிழரா? உங்கள் அருகாமையில் இருப்பவர் தமிழரா?
இப்போ இந்த முருகனும் சிவனும் தமிழ் கடவுளா இந்து கடவுள் இல்லை அப்படின்னோடனே நீங்கள் சீமான் தமிழரா, உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்க அனீஸ் பாத்திமா அபுபக்கர் எல்லாம் தமிழரா, ஐயோ அதெல்லாம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க தமிழரா அப்படின்னு சொல்லி இதற்கு பதில் கொடுங்க, அப்புறம் உங்கள் கருத்து எழுதியாக விவாதிப்போம் அப்படிங்கிறாரு. அப்போது இவங்களும் நம்மளை சீமான் விமர்சிக்கிறாங்க, சங்கி கூட்டமும் சீமானை வந்து விமர்சிக்குது. இப்போ சீமான தமிழர் தான்ங்கிறத நம்ம சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி அர்ஜுன் சம்பத் நீ தமிழரா அப்படிங்கிறத முதல்ல சொல்லு. சீமானை கேட்குறதுல சீமான் தமிழரான்னு ஃபஸ்ட்டு நீ தமிழரா அப்படின்னு சொல்லுவியா? ஏன்னா ஆதாரம் இருக்குது. கஸ்தூரி அவர்கள் மேட்டரில் வந்து ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் என்ன குறிப்பிட்றாருன்னா அர்ஜுன் சம்பத் ஒரு தெலுங்கர் அப்படிங்கிறார். அப்போ நீ ஃபஸ்ட்டு தமிழரா அர்ஜுன் சம்பத் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல அந்த ஆடியோ வந்து கேளுங்க. அந்த ஆடியோ கேட்கக்குள்ளேயே டிஎம்கே ஐடி எப்படி இருக்கா சீமான் சீமான் கதறாங்கன்னு புரியும்.
மானம் கெட்டவன் தோழர் எம்பிடி, ஒரு மானம் கெட்டவன் கூட அந்த வார்த்தையை சொல்ல மாட்டான்.
ஓடிட்டாங்களா?
பார்ப்பன அவங்க ஓடிட்டோம் இல்ல, பார்ப்பனர்கள் எனும் கடப்பாறையை வச்சு திராவிடத்தை இடிப்பாங்களாம். வெக்கம் கெட்ட மானம் கெட்ட கேவலமான ஒரு பேச்சு,
பார்ப்பனங்கிற கடப்பா, ஐயோ வெக்க கெட்ட பேச்சு எப்படி கதறான் பாருங்க.
கேவலமான ஒரு பேச்சு அது. உலகத்திலே நான் கேட்டதே கிடையாது.
உலகத்திலே கேட்கலையா அவன்.
இவன்லாம் வந்து அதாவது இவனை அடிச்சுதான் நினைச்சான் நான் விஜய், அதான் இவனை விஜய் அடிச்சுதான் நினைச்சான்.
பிரபாகரன் மொழியா
விஜய் பின்னுக்கு திரும்பி திருப்பி சீமான் வந்துட்டான் பாருங்க. கேவலமான ஒரு அரசியல் பண்றதுல எப்ப
ஈவேராவை வந்து சீமானை பேசினது. அது மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தை இருக்குல்ல பார்ப்பனை அந்த கடப்பாறை, அது ஐயோ
ஒரு ஈனத்தனமான ஒரு பேச்சு தெரியுங்களா அது?
ஈனத்தனமான பேச்சா. ஈவேரா தமிழை பேசாத விடவா பேசிட்டாரு. தமிழே ஒரு காட்டு முராண்டி மொழி அப்படின்னாரே அது.
அவனுக்கு அதாவது இந்த மபொசி இந்த சில நேரத்துல நினைச்சிருப்பேன், என்ன மாப்போசில இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கானே, ஒரு அவனும் அவர் RSS
இதுக்கப்புறம் கொஞ்சம் மாப்போசி மாப்போசின்னு கதறுவானுங்க. அதை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கண்டென்ட் போவோம்.
தாத்தன் சொல்றானே.
ஒரு இம்மியளவு கூட மாறல. அது கேவலமான ஒரு ஜென்மங்க. பாரதியை தூக்குனா அப்படியே வந்து அதே மேடையில வெக்கம் கெட்ட நாய்.
இல்ல.
இவங்கெல்லாம் மனுஷங்களா? இவங்களா? இவங்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் சில இடத்துல சொல்லிட்டு இருந்தேன், ஏப்பா இவங்களாவது ஏதோ ஒரு ஒரு நாம் தமிழர் ஏதாவது கொள்கை இருக்கு அவங்களுக்கு, ஒரு அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு பேசுவானுங்க, தப்போ தவறோ அப்படி பேசுவானுங்க. இந்த விஜய் ரசிகர்கள் என்ன முட்டாள்களாவே இருக்காங்க, ஒரிஜினல் முட்டாள்களாவே இருக்காங்க அப்படின்னு ஜோம்பி பட்டத்தையும் வாங்கிட்டாங்க இவங்கள்ட்ட இருந்து. ஒருத்தனை கடிச்சு, ஒரு போலீஸ்காரரை கடிச்சு. அவங்க உண்மையிலே இவங்க கேவலமா தாங்க இருக்காங்க. அதை விட ஒரு கேவலம் இன்னைக்கு இவங்க நடந்துட்டாங்க பாத்தீங்களா, பாரதிக்கும் அந்த RSS மேடையிலயும் அதுக்கும் முட்டு கொடுக்குறாங்க பாருங்க, மானம் கெட்ட நாய்கள். இவங்க
இப்போது இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சீமானவர்கள் அரசு மேலே ஏறி பாரதிய பாட்டுன்னு சொல்கிறாரு, கடப்பார் அப்படி இப்படிலாம் பேசி இதுக்கு முட்டு கொடுக்குறீங்களாடா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இது பண்ணுறான். இப்போ வேண்ட நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, உங்களுடைய கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்கிறீங்களா, அவர் தான்டா முதல் சங்கியே, அவர் தான் முதல் சங்கி, அவர் தான் 99 2004 வரை கூட்டணி வச்சார், அவர் தான் முதல் சங்கி. வாஜ்பாயை வந்து தோளில் துண்டை போட்டு கூட்டணி வச்சு எல்லாம் பண்ணி, அதுலேயும் பல்கீஸ் மானு 2002 குஜராத்தில் அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தப்போ கூட ஆட்சியை கலைக்காமல் இருந்தார் கருணாநிதி அவர்கள். அப்போ என்ன சொன்னார்? ஏன் குஜராத் கலவரம் நடந்திருக்கேன்னு என்ன சொன்னார்? அப்போ கருணாநிதி சங்கி இல்லை, ஆர்எஸ்எஸ் போல் சமூக இயக்கம் தான், திக போல் ஆர்எஸ் சமூக இயக்கம்னு சொன்னால் கருணாநிதி அவர்கள் ஒரு என்ன சொல்கிறது சங்கி கிடையாது. சீமான் சங்கி, பாரதியை சொல்லிட்டா சங்கி. ஏன் உங்கள் ஸ்டாலின் இருக்காரே, அவர் வந்து கேலோ இந்தியாவுக்கு ஏன் மோடியை பக்கத்தில் கூட்டு வந்து உட்கார்றாரு? அதாவது எடப்பாடி ஆட்சியில் வந்து கோபேக் மோடி சொன்னீங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே ஸ்டாலின் வந்து welcome Modi welcome மோடிங்கிறீங்க. உங்கள் அப்பாவுடைய 100 ரூபா நாணயம், கலைஞர் நாணயம்னா ராஜ்நாத் சிங்கு பிஜேபிக்காரரை தான் கூட்டு வர்றீங்க, வெங்காய நாடை கூட்டு வந்து சிலை தோற்கிறீங்க. உங்கள் ரைடு விட்டாங்க அப்படின்னா கே நேரு மகன் போகிறாரு, கே நேரு போகிறாரு, பொன்முடி போகிறாரு, எல்லாம் போகிறீங்க. நீங்களே ஒரு சங்கி தாண்டா, நீங்களே ஒரு இழிவான அரசியல் தாண்டா பண்ணுறீங்க. ஏன் இன்னும் சொல்ல போனால் எஸ்வி சேகர் அப்படிங்கிறது 1ஆம் நம்பர் அக்மாருக்கு பிராமணர், சரியா? அந்த பிராமணருடைய அப்பா பேரை தெருவுக்கு வச்சிங்களே, அவருக்கு வந்து கும்பமேளா போட்டிங்களே அந்த எஸ்வி சேகருக்கு, அதுக்கு என்ன ஒன்று இருக்கலே 1ஆம் நம்பர் சங்கி கூட்டம் நீங்கள் தான்டா. இப்படிலாம் பண்ணுற திமுகவை நீங்கள் முட்டு கொடுத்து, திமுக பிஜேபியோட பி டீம் இல்லை, திமுக பிஜேபியோட ஏ டீம் இல்லை சொல்லி நீங்கள் முட்டு கொடுக்க முடியல, நாங்கள் ஏன்டா முட்டு கொடுக்கக்கூடாது? இதில் அண்ணன் சீமான் கேட்டார் பாருங்க. இப்போ அர்ஜுன் சம்பத் வந்து அண்ணன் சீமான் கேட்டதுக்கு இந்த மாதிரி பேசுகிறார்ல சீமான, அர்ஜுன் சம்பத் அதுக்கு எதிர்க்கிறது சொல்கிறார்ல, அது மாதிரி எப்பயாவது இந்த திமுக காரங்க சொல்லியிருப்பாங்களா? எங்கள் கட்சியில் 80% பேர் யார் இந்துக்கள், 90% இந்துக்கள்னு சொல்லி தான் ஸ்டாலின் சொல்லுவார். சீமானை வந்து தமிழர்கள் இந்துக்களே இல்லைன்னு சொல்லுவார். அது மாதிரி சொல்லுவாங்களா? அப்போ ஏன்டா நீங்கள் கதறீங்க? இந்த ட்விட்டரில் இருக்கவங்க பூரா காசுக்கு 200 ரூபா காசு கொத்தடிமைங்க, 200 ரூபாய்க்காக கூறுவனுக்கு. அதனால உட்காந்துட்டு ஐயோ சீமான் அப்படி பல கிடப்பாரா ஐயோயோ அம்மா அம்மான்னு சொல்லி உண்மையாலுமே சங்கிய கூட்டம் யாருன்னா இவங்க தான். இந்தியாவிலேயே அதாவது அண்ணன் இடும்பாவன கார்த்தி புக்கு போட்டிருக்க பாருங்க, யார் பாஜகவுன்னு போயிட்டோமா அந்த புக்கு வாங்கி படிச்சிங்க அப்படின்னாலே தெரியும், இவங்க தான் 5 வருஷமாக பிஜேபி வந்து இந்தியா முழுக்க ஆட்சி செய்ய வச்சது. ஒரு 5 தடவை அந்த 5 வருஷம் ஆட்சி இருக்க போய் தான் எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு காசு பொருளாதாரம் அவங்க வேர்களை பரப்புனது இந்த 5 வருஷம்தான். அதுக்கு முழு முதல் காரணம் யார்? கருணாநிதி அப்படிங்கிற 1ஆம் நம்பர் சங்கி தான். அதை பழனி பாபா அவர்களுமே பேசியிருப்பார். இன்னும் சொல்ல போனால் இவனுக்கு பார்ப்பன வெறுப்பு பார்ப்பன வெறுப்புங்கிறாங்கல்ல, ஒரு பக்கம் அப்படி பேசிக்கிட்டே, அதான் திராவிடம் அப்படிங்கிற போர்வையில் பார்ப்பன வெறுப்பு பேசிக்கிட்டே, இந்த முரசொலி மாறன் கல்யாணம் பண்ணது யார்? பழனி பாபா அன்னைக்கு பேசியிருப்பார். அவங்க ஒரு பார்ப்பனர், அவங்க பார்ப்பனர் தான் சன் டிவியில் என்ன வந்துச்சு அந்த ராமாயணம் எல்லாம் இவங்களே எல்லாம் பண்ணுவாங்க. பிராமணன் என்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத பாப்பா மாதிரி பிராமண எதிர்ப்பு பிராமண எதிர்ப்பு சும்மா நம்ம தலையில் பூவை கட்டிக்கிட்டு இந்த திராவிட கும்பல் வந்துடும். இது ஒரு போலியான ஒரு சண்டை. திராவிடம் ஆரியம் அப்படிங்கிறது ஒரு போலி சண்டை, பிராமணங்க போலி சண்டை. இடையில நம்மளை வந்து வசமாக மாட்டி விட்டு நம்ம பிராமணர் மட்டும்தான் எதிர்க்கணும் அப்படின்னு இப்படி போய் நிப்பாட்டிடுவானுங்க. நிப்பாட்டிக்கிட்டு இந்த பக்கம் திமுக நம்மளை ஆட்சி செஞ்சிருவாங்க, திராவிடர்கள் ஆட்சி செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்போ ரெண்டு வேண்டாம், நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கக்குள்ள இப்போ என்ன சீமான 2 பேர் எதுக்குறாங்க. ஒரு பக்கம் இந்த திமுக கும்பல் இப்போ சீமான சங்கிங்குது, இன்னொரு பக்கம் சங்கி கூட சீமானவர்களை தமிழரே இல்லை அப்படிங்குது. புரியுதா? இப்போ இந்த அரசியல் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு பக்கம் இவங்க கதறாங்க, இன்னொரு பக்கம் இந்த யூடியூப் புட்டஸ் அப்படிங்கிற அவன் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு மாமா பையன்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம அந்த வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது, அதனால் சொல்கிறேன். அவன் அந்த மாதிரியான ஒரு டைப்பு தான். அந்த நாய் வந்துட்டு சீமான் அவர்கள் வந்து பாருங்கள், அதாவது அந்த பாரதி மூஞ்சியில் சீமான், அந்த சீமான படத்தை வந்து மார்பிங் பண்ணுறது. நம்ம பதிலுக்கு கருணாநிதி படத்தையோ ஸ்டாலின் அவர் படத்தையோ இல்லை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் படத்தையோ இதெல்லாம் போட்டு மார்பிங் பண்ணிட்டா கதறு, ஐயோயோ எப்படி இவனுங்க பேசினா உடனே வழக்கக்கூடு சாட்டை பேசினா ஐயோயோ அம்மம்மா அப்படிம்பாங்க. அப்போ புரியுதா, இவங்களுடைய அடிமடியில் சீமான கை வச்சிருக்காரு. திராவிடத்தோட அடிமடியாக இருக்கக்கூடிய ஈவேராவில் வந்து கை வச்சிருக்காரு. அப்போ அண்ணன் சீமான் பேசினப்போ நான் கூட யோசிச்சேன், என்ன சீமான் இப்படி பேசுகிறாருன்னா இதாண்டா அரசியல்னு இப்போ தான் எனக்கு புரியுது. இவங்களை அடிக்கணும்னா எங்கே அடிக்கணும்? நேற்றுக்கு வரை சீமானை வந்து திமுக பிடிஎம்னாங்கல்ல, இன்றைக்கி சொல்லுங்கடா பார்க்கலாம் எவனாவது திமுக எல்லாமே அரசியலுங்க. இதுதான் சீமானுடைய பாயிண்ட் பை பாயிண்ட் அரசியல், இன்ச்சு இன்ச்சான அரசியல் கரெக்டாக இருக்குது. இந்த யூடியூப் புட்டஸ் போன்ற நாதாரி கும்பல்லாம் அவனை பற்றி நிறைய தகவல் கூட இருக்குது, அதெல்லாம் வெளியே சொல்ல வேணாம், கேவலமாக போயிடும் அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டியிருக்குது. அந்த நாய் கதறிட்டோ கதறியே சாகட்டும். உண்மையாலுமே தமிழர்கள் யாருன்னா இவனுங்க வந்து அந்த அந்த இதுக்கு கேட்டுக்கிட்டே இருப்பான், தமிழை யார் தமிழை யாருன்னு. இப்போது அதே அர்ஜுன் சம்பத் என்ன சீமான தமிழர் புரியுதா? ரெண்டு பேர் யாருன்னு புரியுதா? இவனுங்க என்ன நம்ம தமிழர்கள்னா யாருன்னு கேட்குறாங்க திமுக குமார். இப்போ அர்ஜுன் சம்பத் என்ன கேட்குறாரு, சீமானை வந்து சொல்கிறார்ல, முருகன் வந்து இந்து கடவுளா, நீ டிபேட் பண்ணலாம், அதே மாதிரி சிவன் இந்துக்கள் டிபேட் பண்ணலாம் அப்படிங்கிறாருல. இப்போ சீமான் சங்கிங்கிறாங்க இந்த கும்பல். இதே வார்த்தை இவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்படி சொல்லிட்டார் அப்படின்னோடனே அர்ஜுன் சம்பத் என்ன பண்ணுறாரு, சீமான் தமிழரான்னு கேட்குறாரு. இப்போ நம்ம என்ன பதில் சொல்கிறோம், சீமான் பச்சை தமிழர் தான், சீமான் நாடார் தான். இதே அர்ஜுன் சம்பத் வந்து நாடார்களை தமிழர்கள்னு சொல்லு சொல்லு, நீ தான் தைரியமான ஆச்சு அர்ஜுன் சம்பத், சொல்லு சொல்லி தான் பாரேன். அதே மாதிரி பக்கத்தில் உட்காந்துருக்க அனீஸ் பாத்திமா தமிழரா இல்லை வந்து அபுபக்கர் தமிழரா? அபுபக்கரும் தமிழர் தான், அனீஸ் பாத்திமா தமிழர் தான். அவங்களாம் ராவுத்தர் தான், இன்னும் ராவுத்தராக இருப்பாங்க, இல்லை மரக்காயராக இருப்பாங்க. அபுபக்கர் வந்து கீழக்கரையை சேர்ந்தவர், அவர் ராவுத்தர் தான். அப்போ எல்லாருமே தமிழர்கள் தான்ப்பா. ஏப்பா உனக்கு ஏப்பா அவ்வளவு அவ்வளவு என்னப்பா அர்ஜுன் சம்பத்துக்கு ஐயோ பொங்குறாப்புல. அந்த கேள்விக்கு பதில் சொல்லு. என்ன சீமான் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு, ஆமாம் இந்து கடவுள் தான் அப்படின்னு நீ அந்த டிபேட்டுக்கு வா, ஃபஸ்ட்டு அந்த டிபேட்டுக்கு வா, அந்த டிபேட்டில் நிறுவு சீமான் வந்து எங்கள் கடவுள், சிவன் வந்து இந்து கடவுள் தான் சொல்லி நிறுவு, சீமான் வந்து சிவன் வந்து ஆதி பாட்டான் அப்படின்னு சொல்லி நிறுவார், வேலை முடிஞ்சு வச்சா. அதுக்குள்ளே ஏப்பா என்னப்பா? அதான் நம்ம ஆளுங்க பூரா அந்த ராதாகிருஷ்ணன் போட்ட விட்ட கஸ்தூரி அவர்கள் வந்து தெலுங்கர்கள் பற்றி ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க, அது மிகப்பெரிய சர்ச்சையாகி கைது ஆனாங்க கஸ்தூரி. அப்போது ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் அவர் ஒரு தெலுங்கர் தான், அவர் ஒரு ட்வீட் போட்டார், கஸ்தூரி அவர்களே உங்களுக்கு மேடை அமைத்து கொடுத்த அவருமே ஒரு தெலுங்கர் தான் அர்ஜுன் சம்பத்துன்னு. அப்போது அர்ஜுன் சம்பத்லாம் இந்த கேள்வி கேட்கலாம் ஃபஸ்ட்டு அவருக்கெல்லாம் என்னத்தை சொல்ல? மொத்தத்தில் திமுகவும் நம்மளை எதிர்க்குது, திராவிடமும் எதிர்க்குது, ஆரியமும் எதிர்க்குது, சங்கி கூட்டமும் நம்மளை எதிர்க்குது. ஆனால் இது ஜாலியாக தான் இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்குது. இதாண்டா அரசியல். இவ்வளோ நாளாக வந்து நம்ம ஒரு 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 இது இல்லாமல் இருந்தோம், ஒரு அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இப்போ நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு என்ஜாய்மெண்ட் கம்மியாக இருந்துச்சு, இப்போ என்ஜாய்மெண்ட் நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குன்னா ரெண்டு பேரும் நம்மளை எதிர்க்கிறாங்கன்னா நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.